வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ள இந்திய பிரதமர் இரண்டு நாடுகளுக்கிடையிலான உறவுகளை வலுப்படுத்த திட்டம். தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பான விவாதம் மக்கள் சிந்தித்து வாக்களிப்பார்கள் என்கிறார் CVK Sivagnanam. போலி வாக்குறுதிகளினால் வடக்கு கிழக்கு மக்கள் தமது கனவுகளை தொலைத்துள்ளனர், சஜித் பிரேமதாச தெரிவிப்பு. கடமைகளை பொறுப்பேற்றுள்ள நரேந்திர மோடி கிசான் சம்மான் நிதி திட்டத்தில் முதல் கையெழுத்து. ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலில் அதிதீவிர வலதுசாரி கட்சிகளினால் அதிர்வு. ஜெர்மன், பிரான்ஸ் மற்றும் ஆஸ்திரிய தலைவர்கள் தோல்வி.
இனி விரிவான செய்திகள். இந்திய இலங்கை உறவுகளை மீண்டும் வலுவாக தொடர இரண்டு நாட்டு தலைவர்களும் உறுதியளித்துள்ளனர். இலங்கைக்கு வருமாறு இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அழைப்பு விடுத்துள்ளார். இந்த அழைப்பை ஏற்ற இந்திய பிரதமர் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதே நேரம் பங்களாதேசுக்கும் இலங்கைக்கும் இடையில் சுதந்திர வர்த்தக உடன்படிக்கை கைச்சாத்திடுவது குறித்தும் இரு நாட்டு தலைவர்களும் கலந்துரையாடியுள்ளனர். பங்களாதேஷின் தனியார் முதலீட்டாளர்களை இலங்கையில் முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகளை வழங்குவதாகவும் பங்களாதேஷ் பிரதமர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் உறுதியளித்திருந்தார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் பதவியேற்பு விழாவில் பங்கேற்பதற்காக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்தியா சென்றதுடன் பதவியேற்பு நிகழ்விலும் கலந்து கொண்டிருந்தார். இந்திய பிரதமர் பதவி பிரமாணம் செய்து கொண்ட பின்னர் பிராந்திய தலைவர்களுடன் குழு புகைப்படமும் எடுத்துக் கொண்டிருந்தார். அத்துடன் பிரதமர் நரேந்திர மோடி ஏற்பாடு செய்திருந்த ராப்போசன விருந்திலும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் ஏனைய அரசு தலைவர்கள் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது இந்திய பிரதமருக்கு வாழ்த்து தெரிவித்த ஸ்ரீலங்கா ஜனாதிபதி இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை மேம்படுத்துவது குறித்து ஆலோசித்துள்ளார். அத்துடன் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா ஆகியோருக்கும் இடையில் சந்திப்பொன்று புதுடில்லியில் நடைபெற்றுள்ளது. இலங்கையில் செயற்படுத்தப்படும் விவசாய நவீன மயமாக்கல் திட்டத்திற்கு பங்களாதேஷ் ஆதரவளிக்கும் என்று பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா உறுதியளித்துள்ளார். மேலும் இந்திய முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரை ஸ்ரீலங்கா ஜனாதிபதி இன்று சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் சார்பில் பொது வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்படும் பட்சத்தில் மக்கள் தாமாக சிந்தித்து வாக்களிப்பார்கள் என வடக்கு மாகாண சபையின் அவைத் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்திருந்தார். கடந்த கால தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் மக்கள் இந்த தீர்மானத்தை மேற்கொள்வார்கள் என யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற பொது நிலைப்பாடும் பொது வாக்கெடுப்பும் எனும் தலைப்பிலான கலந்துரையாடலில் அவர் கூறியுள்ளார்.
சீர்தூக்கி கம்பவாரிதி சொன்ன கருத்து தான் என்னுடைய கருத்து. நிச்சயமாக எங்களுடைய வரலாற்று, மக்களுடைய வரலாற்றில் அவர்கள் ஆழமாக ஆய்ந்து ஆராய்ந்து சரியான முடிவை எடுப்பார்கள். நாங்கள் சண்டை பிடித்து கொண்டிருக்க வேண்டிய, உள்ளுக்குள்ளேயே சண்டை பிடித்து கொண்டிருக்க வேண்டிய தேவை கிடையாது. ஏனென்றால் எங்களுக்கு எதிராக தேசிய கட்சிகளுக்கு ஆதரவாக, அந்த தேசிய கட்சிகள் சார்ந்த வேட்பாளர்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய அவர்களுடைய கட்சிகளினுடைய ஆட்கள் இங்கே இருக்கிறார்கள், கருத்து வேறுபாடுகள் இருக்கிறார்கள். அவர்கள் எங்களோடு இணைவார்களா என்பது ஒரு கேள்வி. ஆனால் இன்னொரு சொல்கிறார்கள், நாங்கள் உசுப்பேத்தி எல்லாம் உசுப்பேத்தி முடிஞ்சதானே. அப்படியான தள நிலையை ஆழமாக ஆய்ந்து செயல்படுத்துகின்ற தேவை இருக்கிறது. இப்போ இந்த கருத்துக்களை சொல்வதாலே பொது வேட்பாளருக்கு நான் எதிரானவன் அல்ல. அதில் உள்ள கரிசனைகள் இருக்கின்றன, அது பரிசீலிக்கப்பட வேண்டும், மக்களுக்கு சொல்லப்பட வேண்டும், அவர்கள் தீர்மானம் எடுப்பார்கள்.
ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் சார்பில் பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கு பதிலாக அனைத்து தமிழ் கட்சிகளும் ஒன்றிணைந்து பிரதான வேட்பாளருடன் கலந்துரையாட முன்வர வேண்டும் என வடக்கு மாகாண சபையின் முன்னாள் சுகாதார அமைச்சர் பாவனா சத்தியலிங்கம் வலியுறுத்தியுள்ளார். பிரதான ஜனாதிபதி வேட்பாளருக்கு தமிழ் மக்களின் பிரச்சினைகளை எடுத்துக் கூறுவதன் மூலம் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியும் என்றும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
மக்களாக வடக்கு கிழக்கு, முக்கியமாக வடக்கு கிழக்கை சேர்ந்தவர்களாக, அத்தோடு இலங்கையில் வாழுகின்ற ஏனைய பிரதேசங்களிலே வாழுகின்ற மக்களுடைய இன்றைய நிலைமையையும் கருத்தில் கொண்டவர்களாக எல்லா தமிழ் கட்சிகளும் சேர்ந்து இந்த ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்ற முக்கியமான கட்சிகளுக்கு எங்களுடைய இன்றைய நிலைப்பாடு என்ன என்பதை நாங்கள் ஒட்டுமொத்தமாக அனைத்து கட்சிகளும் சேர்ந்து சொல்ல வேண்டும். அது மிகவும் முக்கியமானது நான் நினைக்கின்றேன். தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் இருக்கிறது, பொருளாதார பிரச்சனை இருக்கிறது, காணி பிரச்சனை இருக்கிறது, காணாமல் போனவர் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. அத்தோடு எங்களுடைய அரசியல் தீர்வு, எங்களுடைய ஏற்கனவே அரசியலமைப்பில் இருக்கின்ற அதிகால பரவலாக்கம் சம்பந்தமான நடைமுறைப்படுத்தல், இவ்வாறான பல விடயங்களை உள்ளடக்கியதாக அனைத்து தமிழ் கட்சிகளும் சேர்ந்து கலந்துரையாடி நாங்கள் ஒரு தமிழ் மக்களுடைய ஒரு பொதுவான நிலைப்பாடு 2024ஆம் ஆண்டிலே நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலிலே பங்கு பெறுகின்ற வேட்பாளர்களுக்கு தமிழ் மக்கள் சார்பாக நாங்கள் தமிழ் மக்களுடைய நிலைப்பாட்டை சொல்ல வேண்டிய முக்கியமான தருணம் இது என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே நாங்கள் இந்த எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் அரசியல் கட்சிகளாக அனைவரும் ஒன்று சேர்ந்து தமிழ் மக்களுடைய இருப்பை உறுதி செய்வதற்காக, இப்போது எங்கள் கையிலே இருக்கின்றவற்றை இழக்காமல் செய்வதற்காக, அதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு முன்னோக்கி செல்வதற்கான ஒரு ஆயத்தத்தை இப்போதாவது நாங்கள் செய்ய வேண்டும்.
வடக்கு கிழக்கு மக்கள் பல்வேறு வாய்ச்சொல் தலைவர்களின் அரசியலுக்கு அடிமைப்பட்டு தமது கனவுகளை தொலைத்துள்ளதாக ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா மீண்டும் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களின் தேசிய இனப்பிரச்சினைக்கு தீர்வாக 13வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என வடக்குக்கு பயணம் செய்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் பிரபஞ்சம் தகவல் தொழில்நுட்ப வேலை திட்டத்தின் கீழ் யாழ்ப்பாணம் வைத்தீஸ்வரா கல்லூரிக்கு உபகரணங்கள் வழங்கி வைக்கும் நிகழ்வில் கூறியுள்ளார்.
வடக்கு கிழக்கு மக்கள் பல்வேறு வாய்ச்சொல் தலைவர்களின் அரசியலுக்கு அடிமைப்பட்டு தேர்தல் காலங்களில் அவர்கள் தரும் கனவு உலகத்தில் தொலைந்து போகின்றனர் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இந்த அரசியலால் ஏமாற்றப்படும் காலம் முடிவுக்கு வர வேண்டும் என்றும் பிரதேச மக்களின் அரசியல் குடிசார் உரிமைகள் மட்டுமன்றி பொருளாதாரம், சமூகம், கலாச்சாரம், கல்வி, சுகாதாரம், வாழ்வாதாரம் மற்றும் சிறந்த வருமானத்தை பெறுவதற்கான உரிமைகளை வழங்குவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி நடவடிக்கை எடுக்கும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். யாழ்ப்பாண மக்கள் பல்வேறு தலைவர்களின் கதைகளை போதுமான அளவு கேட்டு சலித்துப் போயுள்ளதாகவும் அவர் கூறினார். எனவே ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் 13வது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்த உள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். அத்துடன் பிள்ளைகளை போதைப்பொருள் அரக்கனின் வலையில் இரையாக்கிக் கொள்ள பல்வேறு போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் பெரும் பிரயத்தனத்தில் ஈடுபட்டுள்ளதாகவும் இந்த போதைப் பொருட்களை சமூகத்திலிருந்து அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். இந்த போதைப் பொருட்களால் அழியும் பிள்ளைகளை காக்க போதைப் பொருளை சமூகத்திலிருந்து ஒழிக்கும் கொள்கையில் ஐக்கிய மக்கள் சக்தி இருந்து வருகின்றது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார்.
இதேவேளை அரியாலை கில்லாடிகள் நடாத்தும் மாபெரும் மென்பந்து கிரிக்கெட் சுற்றுப் போட்டியின் அரையிறுதிப் போட்டி நேற்று ஞாயிற்றுக்கிழமை அரியாலை சரஸ்வதி விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்றது. இந்த போட்டியை ஆரம்பித்து வைப்பதற்காக ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாச, ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதிச் செயலாளர் உமாசந்திர பிரகாஷ் உள்ளிட்டவர்கள் அதிதிகளாக சென்றிருந்தனர். இதன்போது சஜித் பிரேமதாச இளைஞர்களுடன் சேர்ந்து கிரிக்கெட் விளையாடியமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தியின் மகரகம மாநாட்டில் முன்னாள் சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் ரவி செனவிரட்ன மற்றும் குற்றப்புலனாய்வு பிரிவின் முன்னாள் இயக்குநர் ஷானி அபயசேகர் ஆகியோர் கலந்து கொள்வதை தடுப்பதற்காக பல்வேறு சதித்திட்டங்கள் தீட்டப்படுவதாக அந்த கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். எனினும் அழுத்தங்களுக்கு அப்பால் அவர்கள் துணிச்சலாக மக்கள் முன் பேசுவதற்கு முன்வந்துள்ளனர் என அவர் கூறியுள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் மாநாட்டில் முன்னாள் சிரேஷ்ட பிரதி காவல்துறை மாதிபர் ரவிசேன விரட்ன மற்றும் குற்றப்புலனாய்வு பிரிவின் முன்னாள் இயக்குநர் ஷாலி அபயசேகர ஆகியோர் கலந்து கொள்வதை தடுப்பதற்காக அரசாங்கத்தைச் சேர்ந்தவர்களும் எதிர்க்கட்சியைச் சேர்ந்தவர்களும் கடும் அழுத்தங்களை கொடுத்தனர் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அரசியலின் இரு துருவங்களைச் சேர்ந்தவர்களும் மிரட்டல்கள் உட்பட பல வழிகளில் அழுத்தங்களை கொடுத்தனர் என அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் அர்த்தமற்ற குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் தற்போதும் ரவிசேன விரட்னவிற்கு எதிராக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் அரசாங்கம் இந்த தீய நோக்கம் கொண்ட நடவடிக்கையை நிறுத்த வேண்டும் எனவும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். பொதுமக்கள் தங்கள் விருப்பத்திற்குரிய எந்த கட்சிக்கும் ஆதரவளிப்பதற்கான உரிமையுள்ளது எனவும் அதற்கு அவர்கள் அரசாங்கத்தினதும் எதிர்க்கட்சிகளினதும் ஆதரவை பெற தேவையில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் இந்த அழுத்தங்களுக்கு அப்பால் அவர்கள் துணிச்சலாக மக்கள் முன் பேசுவதற்கு முன்வந்துள்ளனர் எனவும் அவர்கள் தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டுள்ளதுடன் நாட்டில் சட்டத்திட்டத்தின் ஆட்சிக்கு என்ன நடந்தது என்பதை தெளிவுபடுத்தியுள்ளனர் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
மண்டைதீவு கடலில் படுகொலை செய்யப்பட்ட 31 கடற்தொழிலாளர்களின் 39வது ஆண்டு நினைவு தினம் இன்று யாழ்ப்பாணத்தில் நினைவு கூறப்பட்டுள்ளது.
1986ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 10ஆம் தேதி குருநகர் இறங்குதுறையில் இருந்து கடற்தொழிலுக்கு சென்ற கடற்தொழிலாளர்கள் 31 பேர் மண்டதீவு கடலில் வைத்து ஸ்ரீலங்கா கடற்படையினரால் படுகொலை செய்யப்பட்டிருந்தனர். இவர்களின் நினைவு தினம் இன்று குறித்த கடற்தொழிலாளர்கள் நினைவாக அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூபியில் இடம்பெற்றுள்ளது. இந்த அஞ்சலி நிகழ்வில் படுகொலை செய்யப்பட்ட கடற்தொழிலாளர்களின் உறவினர்கள், மதக்குருமார்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு கொல்லப்பட்டவர்களுக்காக விசேட வழிபாடுகளில் ஈடுபட்டதுடன் அவர்களுக்கு அஞ்சலியும் செலுத்தியுள்ளனர்.
நோர்வேயில் இடம்பெற்ற கொனிபா எனப்படும் அங்கீகரிக்கப்படாத நாடுகளுக்கிடையிலான பெண்கள் கால்பந்தாட்ட சுற்றுப் போட்டியில் முதன்முறையாக பங்கெடுத்த தமிழீழ பெண்கள் கால்பந்தாட்ட அணியின் வீராங்கனைகள் தமது நாடுகளுக்கு திரும்பிய போது அவர்களுக்கு மதிப்பளிப்பு வழங்கப்பட்டுள்ளது.
அங்கீகரிக்கப்படாத நாடுகளுக்கிடையிலான பெண்கள் கால்பந்தாட்ட சுற்றுப் போட்டியின் இறுதிப் போட்டியில் தமிழீழ பெண்கள் கால்பந்தாட்ட அணி 2-1 என்ற வித்தியாசத்தில் முதலிடத்திற்கான வெற்றியை தவறவிட்ட போதிலும் இந்த அணியிலிருந்து தமிழ் வீராங்கனைகள் மிக சிறப்பாக விளையாடியிருந்தனர். இவ்வாறாக தமது ஆளுமையை நிலைநாட்டிய இந்த அணியில் பிரான்ஸ், ஜெர்மனி, கனடா மற்றும் சுவிஸ் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த வீராங்கனைகள் பங்கெடுத்திருந்தனர். இவ்வாறாக நாடு திரும்பிய வீராங்கனைகளுக்கு அந்த நாடுகளின் விமான நிலையங்களில் வரவேற்பு வழங்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் திரும்பிய 2 வீராங்கனைகளுக்கு தமிழீழ அணியின் பயிற்றுவிப்பாளருக்கும் பிரான்ஸ் தமிழர் வணிக சங்க உறுப்பினர் பூங்கோத்து வழங்கி வரவேற்றிருந்தனர். இதேபோன்று சுவிஸ் திரும்பிய வீராங்கனைகளுக்கு மதிப்பளிப்பு வழங்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் சுதந்திர கட்சி ஆகியவற்றிலிருந்து பிரிந்து சென்ற தரப்பினரால் ஆரம்பிக்கப்பட்ட புதிய கூட்டணி தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. புதிய கூட்டணியின் அங்குரார்ப்பண நிகழ்வின் போதே இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கையில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தல்களை முதன்மையாக கொண்டு புதிய அரசியல் கூட்டணிகளும் கட்சிகளும் அமைக்கப்பட்டு வருகின்றன. இந்த பின்னணியில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் சுதந்திர கட்சி ஆகியவற்றிலிருந்து பிரிந்து சென்ற தரப்பினரால் ஆரம்பிக்கப்பட்ட புதிய அரசியல் கூட்டணி கடந்த சனிக்கிழமை அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது. இந்த அங்குரார்ப்பண நிகழ்வில் ஸ்ரீலங்கா கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த, துறைமுகங்கள், கப்பற்றுறை மற்றும் விமான சேவைகள் அமைச்சர் நிமல் ஸ்ரீபாலடி சில்வா, சுதந்திர கட்சியின் பதில் செயலாளர் துமிந்த திசாநாயக்க உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டுள்ளனர். இதன்போது உரையாற்றிய தரப்பினர் ராஜபக்ஷ குடும்பத்தினர் மற்றும் ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன ஆகியோர் மீது பல குற்றச்சாட்டுகளை சுமத்தியுள்ளனர். அத்துடன் மைத்திரிபால சிறிசேனவின் தோல்வி காரணமாக புதிய அரசியல் கூட்டணி தொடர்பான தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக குறித்த நிகழ்வில் உரையாற்றிய ஸ்ரீலங்கா விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் கடந்த காலங்களில் தவறாக அரசியலை முன்னெடுத்து வந்த தரப்பினர் அங்கொட மனநல வைத்தியசாலை அல்லது வெலிக்கடை சிறைச்சாலைகளுக்கு செல்ல வேண்டும் என சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். இதேவேளை கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் இதுவரையான காலப்பகுதியில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இருந்து சுமார் 30 உறுப்பினர்கள் பிரிந்து சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு கடற்பரப்பில் இடம்பெறும் சட்டவிரோத கடற்தொழில் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்த கோரி முல்லைத்தீவு மாவட்ட கடற்தொழிலாளர்களினால் இன்று போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தின் முடிவில் போராட்டக்காரர்களால் முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் ஆனா உமா மகேஸ்வரனிடம் மனு ஒன்றும் கையளிக்கப்பட்டது.
முல்லைத்தீவு கடற்பரப்பில் சட்டவிரோதமான முறையில் கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபடும் கடற்றொழிலாளர்களை கைது செய்யுமாறு முல்லைத்தீவு மாவட்ட சம்மேளன மக்கள் இன்று போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்தனர். முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக குறித்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தில் யாழ்ப்பாண மாவட்ட கடற்றொழில் கிராமிய அமைப்புகளின் தலைவர் செல்லத்துரை நற்குணம், யாழ்ப்பாண மாவட்ட கடற்றொழில் கூட்டுறவு சம்மேளன உபத்தலைவர் அந்தோணிப்பிள்ளை பிரான்சிஸ் ரத்னகுமார் மற்றும் யாழ் மாவட்ட கடற்றொழிலாளர்கள், முல்லைத்தீவு மாவட்ட சம்மேளன மக்களின் பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
தாழ்மையான வேண்டுகோள், இந்த முல்லைத்தீவில தடை செய்யப்பட்ட தொழிலை உடனடியாக நீங்கள் நிப்பாட்டணும். நீங்கள் நிப்பாட்டுறதான் நிப்பாட்டணும், உங்களால் அது ஏலும், மற்றவையால எவராலேயும் மேலாது. நீங்கள் கட்டாயமாக எங்களுக்கு இந்த உதவியை செய்திடணும். உங்களுக்கு நாங்கள் இப்போ சொல்கிறது என்றால் மாதம் 10 நாள் 15 நாளில் ஓரிரு நாளைக்கிடையில் இதை எங்களுக்கு கட்டுப்படுத்தி தரணும் என்று தான் நாங்கள் ஒரு வேண்டுகோளாக வர்றோம். அடுத்தது கடத்தொழில் அமைச்சரால் தடை செய்யப்பட்ட தொழிலை நிப்பாட்டி புது தொழில்களை வாழ்வாதாரத்துக்காண்டி செய்ய வேண்டிய தொழில்களை, இப்போ அந்த சுருக்கு வேலை, அட்டை பிடிக்கிற தொழில்களில் அனுமதி நீங்கள் வழங்கியும் கூட இங்கே இருக்கிற திணைக்கள அதிகாரிமார், ஒரு சில அதிகாரிமார் அதை என்னென்றா இழுத்தடிப்பு செய்யணும். அதையும் உடனடியாக கடத்த கௌரவ அமைச்சருக்கு நாங்கள் சொல்கிறோம், உடனடியாக அந்த அவைக்கும் அந்த தீர்வை கொடுத்து அவையும் அந்த தொழிலில் ரங்க சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தது நாம் என்ன ஒரு விஷயம் சொல்லணும், எங்களுக்கு கடற்படையும் முக்கியம். கடற்படையினரே தாழ்மையுடன் கேட்கிறோம், எங்களோட முல்லைத்தீவு மக்களின் வாழ்வாதாரத்தை எண்ணி எங்களுக்கு உடனடியாக இந்த சின்ன சுருக்கு வேலைன்றதை உடனடியாக நிப்பாட்டி தரணும்.
குறித்த போராட்டத்தின் முடிவில் முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் உமாமகேஸ்வரனிடம் மனு ஒன்றும் கையளிக்கப்பட்டது. இதன்போது கடற்றொழிலாளர்களின் பிரச்சினை தொடர்பான மூன்றாவது கூட்டம் தொடர்பாக கடற்றொழில் அமைச்சரிடம் கேட்டுள்ளதாகவும் இது தொடர்பாக மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்துரையாடி தீர்க்கமான முடிவை பெற்றுத் தருவதாகவும் மாவட்ட அரசாங்க அதிபர் உமாமகேஸ்வரன் உறுதியளித்துள்ளார்.
வவுனியா ஓமந்தை புதிய வேலர் சின்னக்குளம் பகுதியில் உள்ள வீடொன்றின் சுவர் இடிந்து வீழ்ந்ததில் 2 மாத குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஓமந்தை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
முல்லைத்தீவில் வசிக்கும் ச. சிந்துஜன் தனது மனைவி மற்றும் 2 மாத குழந்தையுடன் வவுனியாவில் உள்ள தனது தங்கையின் வீட்டிற்கு கடந்த 7ஆம் தேதி சென்றுள்ளார். நிகழ்வொன்றுக்காக சென்ற நிலையில் தங்கையின் தற்காலிக வீட்டில் தங்கியிருந்த போது நேற்று மாலை 5 மணியளவில் வீட்டின் உட்பகுதியில் உள்ள சுவர் குழந்தையின் மீது வீழ்ந்துள்ளது. இதனையடுத்து காயமடைந்த குழந்தையை வவுனியா பொது வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போதிலும் குழந்தை உயிரிழந்துள்ளது. குழந்தையின் சடலம் வவுனியா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஓமந்தை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் 1000க்கும் மேற்பட்ட போதை மாத்திரை மற்றும் வாளுடன் 4 கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்களிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
யாழ் மாவட்ட விசேட குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட விசேட நடவடிக்கையின் போது ஆனைக்கோட்டையைச் சேர்ந்த நால்வர் நேற்று மாலை கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த 1000க்கும் மேற்பட்ட மாத்திரைகளும் வாள்களும் மீட்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட இளைஞர்களை மேலதிக விசாரணையின் பின்னர் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ள இந்திய பிரதமர் இரண்டு நாடுகளுக்கிடையிலான உறவுகளை வலுப்படுத்த திட்டம். தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பான விவாதம் மக்கள் சிந்தித்து வாக்களிப்பார்கள் என்கிறார் CVK Sivagnanam. போலி வாக்குறுதிகளினால் வடக்கு கிழக்கு மக்கள் தமது கனவுகளை தொலைத்துள்ளனர். சாஜித் பிரேமதாச தெரிவிப்பு. கடமைகளை பொறுப்பேற்றுள்ள நரேந்திர மோடி கிசான் சம்மான் நிதி திட்டத்தில் முதல் கையெழுத்து. ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலில் அதிதீவிர வலதுசாரி கட்சிகளினால் அதிர்வு. ஜெர்மன், பிரான்ஸ் மற்றும் ஆஸ்திரிய தலைவர்கள் தோல்வி.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.